நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இரவு 10 மணிக்கு மேலே ஆன்லைனில் இருக்கிற பொண்ணுங்க தப்பான பொண்ணுங்க தான்னு ஒரு சில ஆண்களோட நினப்பு இருக்குது. அது பற்றிய என்னோட கோபத்தையும் வருத்தத்தையும் பதிவு செய்யவே இந்த ஒரு பதிவு. இந்த போஸ்ட் சில ஆண்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணக்கூடியது தான், ஆனால் நிச்சயமாக நல்லவங்களுக்கு கிடையாது. இரவு 10 மணிக்கு மேலே ஆன்லைனில் இருந்தாலே தப்பானவங்கன்னு ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு அவங்களோட தனிப்பட்ட இன்பாக்ஸில் போய் தப்பாக மெசேஜ் பண்ணுறாங்க. எல்லாரையும் சொல்ல ஒரு சில பேர் மட்டும் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. ஃபேஸ்புக்கில் இருந்த எனக்கு தெரிந்த ஒரு பொண்ணுக்கிட்ட இரவு 10 மணிக்கு மேலே ஒருத்தன் மெசேஜ் பண்ணியிருக்கான். இவங்க ரிப்ளையே பண்ணல. அவன் திரும்ப திரும்ப தப்பு தப்பாக மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கு இவங்க, தம்பி கொஞ்சம் மரியாதையாக பேசு, நீ நினைக்கிற மாதிரியான ஆள் நான் இல்லைன்னு மட்டும் பதில் போட்டிருக்காங்க. அதுக்கு அவன், இந்த ராத்திரி நேரத்தில் ஆன்லைனில் இருக்க உனக்கு என்னடி மரியாதைன்னு சொல்லி இன்னும் அசிங்க அசிங்கமாக ஏதோ எழுதியிருக்கான். அவங்க எழுதிக்கிட்டே அவனை பிளாக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. தெரியாதவங்க மெசேஜ் பண்ணால் பதில் பண்ணன்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதுவும் தப்பான நேரத்தில் மெசேஜ் வரும்போது பெண்களே தயவு செய்து கொஞ்சம் உஷாராங்க இருங்க ப்ளீஸ். எந்த பதில் மெசேஜ் போடணும்னு துளி கூட அவசியமே இல்லை. பேசாமல் பிளாக் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். பசங்களா பொண்ணுங்க ஏன் 10 மணிக்கு மேலே ஃபேஸ்புக் வராங்கன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை சொல்கிறேன். அவங்க புருஷன், மகள் யாராவது வெளிநாட்டில் இருக்கலாம். இங்கே 11 மணின்னா அங்கே 8:30 மணியாக இருக்கலாம். அவங்க கூட ஐஎம்ஓவில் பேசிக்கிட்டு இருக்கலாம், அல்லது அவங்க கிட்ட பேச வெளிப்பட்டு வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கலாம். ட்ராவல் பண்ணிக்கிட்டு போது போர் அடிக்காமல் இருக்க ஃபேஸ்புக் வந்திருக்கலாம். ஆன்லைனில் ஏதாவது ஸ்டோரி புக் படிச்சுக்கிட்டு இருக்கலாம். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது நல்ல போஸ்ட்டுக்கு லைக் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். வேலைக்கு போன புருஷன் மகன் வர லேட்டானா தூக்கம் வராமல் இருக்க ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சமையல் குறிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நண்பர் நண்பிகளோடு அண்ணன் தம்பியோடு பேசிக்கிட்டு இருக்கலாம். தூக்கம் வராமல் மனசு கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு மாறுதலுக்காக ஃபேஸ்புக் வரலாம். என்னை போல் சிலர் வலி நிவாரணியாக ஃபேஸ்புக் பார்க்கலாம். படிக்கிற பொண்ணுங்க தூக்கம் வராமல் இருக்க அப்பப்போ ஃபேஸ்புக் வந்துக்கிட்டும் போகலாம். இப்படி எவ்வளோ இருக்குது. உங்கள் கிட்ட பேசணும்னு சேட் பண்ணணுன்னு எந்த கட்டாயமும் இல்லை. பொண்ணுங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. இந்த ராத்திரி நேரத்தில் ஃபேஸ்புக்கில் இருந்தாலே அவங்க தப்பானவங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கும் உடம்பு மட்டும் இல்லை, உணர்வுகளுக்கும் மனசும் இருக்குன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆளுங்களால் தான் ஃபேஸ்புக்னாவே பொண்ணுங்க பயப்படுறாங்க. பெண்களே இப்படிப்பட்டவங்களை பிளாக் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நல்லவங்க 100 பேர் இருந்தால் கெட்டவங்க 10 பேர் இருக்க தான் செய்வாங்க. ஃபேஸ்புக் என்னும் முகநூல் மிக மிக அற்புதமான ஒரு தளம். நம் எண்ணங்களை சிந்தனை ஓட்டங்களை பகிர கிடைத்துள்ள அட்சய பாத்திரம். நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம், திரும்ப நாமளும் கொடுக்கலாம். அதனால் இந்த மாதிரி தேவையில்லாத விரும்பத்தகாத விஷயங்களை நினைத்தாலோ கவலையோ அல்லது மனதையோ குழப்பிக் கொள்ள வேண்டாம். நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுவோம், பழகுவோம், பகிர்வோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி விட்டுருங்க.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.